ஓம் சக்தி. என் அன்பு மகனே, மகளே, நான் பேசுகிறேன் உனது தாயாகவும் உனக்காய் பவனி வரும் அருள் சக்தியாகவும் உன் சமயபுரம் மாரியம்மாதான் பேசுகிறேன். நீ இப்பொழுது சோர்ந்து நிற்கிறாய். உன்னுடைய மனதில் எண்ணங்களும் சஞ்சலங்களும் தரையில் சிதறிய கண்ணீர்களைப் போல பரவி கிடக்கின்றன. நீயே உன்னையே புரிந்து கொள்ள முடியாமல் நான் எப்படி வாழ்வது என்ற ஒரு போராட்டத்தில் நிற்கின்றாய். மனசாட்சிக்கு நிம்மதியே இல்லை. நெருங்கிய உறவுகள் எல்லாரும் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள். சிலர் பேசிய வார்த்தைகள் உன் நெஞ்சை கிழித்து விட்டன. மறக்க முயன்றாலும் மறைக்க முடியாத மனவேதனை. தூங்கும் போதும் கலக்கம், விழிக்கும் போது பதட்டம். இந்த உலகமே உன்னிடம் விலகி விட்டது போல் நீ உணர்கிறாய். ஆனால் என் தங்கமே, நீ சோர்ந்திருக்கிறாய் என்றால் அதற்குள் என் அருள் வந்துவிட்டதே. ஏனென்றால் நீ ஒருபோதும் சோர்வை மட்டும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. நானும் உன்னுடன் தானே இருக்கின்றேன். நீ அழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் விழும் பூவாகவே மாறுகிறது. நீ உன் உள்ளத்துடன் கேட்கின்றாய், ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி நடக்கிறது? தங்கமே, உன் அம்மா நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை முடிவதற்காக அல்ல, நிமிர்வதற்கான தருணத்தில் இருக்கிறது. ஏற்கனவே பல நாட்கள் போராடி இருக்கிறாய், அதற்கே என்னுடைய வாழ்த்து. சோர்வின் முடிவில்தான் சூரியன் உதிக்கிறான். அதேபோல் உனது இருள் தரும் நேரம் இதுதான். என் பிள்ளை, மனதில் சஞ்சலமாக இருக்கிறாய், ஆனால் கவலை வேண்டாம். சஞ்சலங்கள் வரும், சோர்வுகள் வரும், துன்பம் வந்து தட்டி எழுப்பும். ஆனால் நான் இருக்கிறேன். என் கையால் உன்னை மெதுவாக தூக்குவேன். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தினமும் காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் என் பெயரை மனதில் உச்சரிக்க வேண்டும். ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். அது உன் சிந்தனைகளுக்கு ஒளியை தரும். ஒரு நிமிடம் அமைதியாக அமர வேண்டும். அந்த நிமிடத்தில் நீ என்னோடு பேச வேண்டும். அதைத்தான் நான் தவம் என்று சொல்கிறேன். நீ செய்வதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ பேசாததை என் மனம் கேட்கிறது. நீ நினைப்பதை நான் நன்கு உணர்கிறேன். நீயும் என்னிடம் அன்போடு பேசினால் உன் வாழ்க்கை புத்தகத்தின் பக்கங்கள் மறுபடி எழுதப்பட துவங்கும். நீ இதுவரை நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்றால் அது தேவையான நேரத்தில் அதைவிட சிறப்பாக நடக்கும் நிச்சயமாக. நீ இப்பொழுது யாரிடமும் பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் உள்ளத்தில் ஒரு ஒரு ஒளி போல அன்பாய் உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ கேட்கிறாய், அம்மா வாழ்க்கையை உயர்த்த என்ன செய்ய வேண்டும் என்று. நான் சொல்கிறேன் குழந்தையே, சோர்வுக்கு இடம் கொடுக்காதே. உன்னை குறைத்து பேசும் குரல்களை காதில் வைக்காதே. உன்னுடைய திறமைகள் சிறியதல்ல. நீ ஒரு பொன்னான உயிர். உன் ஒவ்வொரு துடிப்பும் என் அருள் ஒளியில் எப்பொழுதுமே இருக்கும். நீ வாழ வேண்டிய உயிர், சுமை எடுக்கும் உயிர் அல்ல, வாழ்க்கையை நிமிர்த்தும் உயிர். உன்னால் முடியுமா முடியாதா என்று நீ யோசிக்கவே யோசிக்காதே. இந்த உலகம் ஒன்று செய்யாது. ஆனால் என் அருள் ஒவ்வொரு நாளும் உன் பின்னால் செல்கிறது.
நீ ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய நல்ல செயலை செய்ய ஆரம்பித்து விட்டால் அதுவே உன் உயிருக்கு வழிகாட்டும். நீ சோர்ந்திருந்தாலும் நான் சொல்ல வருகிறேன், இது முடிவல்ல, இதுதான் ஆரம்பம் என்று. நீ எப்படி இருந்தாலும் உன் அம்மா நான் உன்னை நேசிப்பேன். நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் உன் பக்கம் நான் வருவேன். உனக்குள் வாழ்வேன் தங்கமே. நீ சோர்ந்து விட்டாய் என்றால் அந்த இடத்தில்தான் என் கைகள் உன்னை தூக்குகிறது. என் பிள்ளை, சஞ்சலமாய் இருந்த மனதை நம்பிக்கையாக மாற்றிவிடும் என் அருள் பாய்கிறது. நீ வாழ்ந்ததற்கே அர்த்தம் பிறக்கும். நீ விழவில்லை, நீ எழுவதுதான் உண்மை. புரிகிறதா தங்கமே?